அன்பிற்கினியவர்களுக்கு வணக்கம். குரல் வழி உங்களோடு இணைந்திருப்பது ஆஷா பிரைட். ஜென்புதன் நேரத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஜென் கதையில் நாம் கேட்க இருக்கும் கதையின் தலைப்பு, எங்கே எழுத போகிறீர்கள்? எங்கே எழுத போகிறீர்கள்? கதைக்குள் போகலாமா? இரண்டு ஜென் துறவிகள், அவங்க ரெண்டு பேரும் ஒரு பாலை வெளியில் அவங்களுடைய பயணத்தை ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப நெருக்கமான நண்பர்களும் கூட. அதனால் அவங்களுக்கு பேசுகிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருந்தது. அதனால் அவங்களுடைய பயணம் முழுவதும் தொடர்ந்து ஏதாவது விஷயங்களை குறித்து விவாதம் செஞ்சுக்கிட்டே ரொம்ப மகிழ்ச்சியாக அவங்க பயணத்தை தொடர்ந்தாங்க. கடைசியாக ஒரு கட்டத்தில் ரெண்டு பேருக்கும் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை குறித்து வாக்குவாதம் ஆரம்பிச்சிருது. கடைசியாக அது வாய் சண்டையாக மாறி போயிடுது. அப்போ ஒரு நண்பர் இன்னொரு நண்பரோட கன்னத்தில் ஓங்கி அரைஞ்சிடுறாரு. தன்னோட நண்பனே தன்னை அரைந்ததும் அந்த இன்னொரு ஜென் துறவி அந்த நண்பன் மேலே கோவப்படலை. அதுக்கு மாறாக அவர் என்ன செஞ்சாருன்னா, பக்கத்தில் மணலில் போய் கீழே போய் உக்காந்தாரு. உக்காந்துட்டு தன்னோட கை விரல்களால், இன்று என் உயிர் நண்பன் என் கன்னத்தில் அறைந்து விட்டான் அப்படின்னு அந்த மணலில் எழுதினார். இதை பார்த்த மற்ற ஜென் துறவிக்கு ஒன்றுமே புரியலை. ஆனால் அவர் எதுவும் கேட்கவும் இல்லை. அவங்க ரெண்டு பேரும் திரும்பவும் தங்களுடைய நடையை வந்து தொடர்ந்தாங்க. அப்படி போயிட்டே இருக்கும்போது வழியில் ஒரு பாலைவன ஊற்றை பார்க்குறாங்க. பாலைவனத்தில் அதுவும் கொளுத்துற வெயிலில் இப்படி ஒரு ஊற்றை பார்த்தா யாருக்கு தான் பிடிக்காது? ரெண்டு பேரும் நடந்ததெல்லாம் மறந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக வெக்க தீர குளிக்க ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து கன்னத்தில் அற வாங்கினாரே ஒரு ஜென் துறவி, அவருடைய கால்களை யாரோ ஊற்றுக்குள்ளே இருந்து வேகமாக பிடிச்சு இழுக்கிற மாதிரி ஒரு உணர்வு. அந்த துறவி புதை மணலுக்குள்ளே மாட்டிக்கிட்டாரு. தன்னோட நண்பனோட நிலையை பார்த்ததும் ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி எப்படியோ அவரை கரையேற்றினாரு அந்த இன்னொரு ஜென் துறவி. உயிர் பிழைத்த அந்த ஜென் துறவி தண்ணியிலிருந்து வெளியேறினதும் தன்னோட நண்பனுக்கு நன்றி கூட சொல்லலை. உடனடியாக பக்கத்தில் இருந்த பாறை மேலே கீழே கிடந்த கல்லை எடுத்து தட்டி தட்டி ஏதோ எழுத ஆரம்பிச்சாரு. என்ன தெரியுமா எழுதினாரு? இன்று என் உயிர் நண்பன் என் உயிரை காப்பாற்றினான். தன் நண்பனோட செய்கையை பார்த்த அந்த மற்ற ஜென் துறவி நண்பனை பார்த்து கேட்டாரு, நான் உன்னை கன்னத்தில் அரைஞ்ச போது மணலில் எழுதினேன், இப்போ காப்பாற்றி இருக்கிறேன், இப்போ கல்லில் எழுதுற, இதுக்கு என்ன அர்த்தம்? ஏன் இப்படி? அதோட விளக்கத்தை சொல்வாயா நண்பா அப்படின்னு கேட்டார்.
அதுக்கு அந்த நண்பன் சொன்னார், யாராவது நம்ம காயப்படுத்தினா அதை மணல்ல எழுதணும். நாள் போக போக மன்னிப்பு எனும் காற்று அதை அழித்துவிடும். ஆனால் யாராவது நல்லது செய்தால் அதை கல்லில் எழுத வேண்டும். அது காலத்தை தாண்டி நன்றி உணர்வாய் நம் நெஞ்சில் இருக்கும். நண்பன் கூறியதில் இருந்த உண்மை அந்த ஜென் துறவிக்கு நல்லா புரிஞ்சுது. ரெண்டு பேரும் மகிழ்ச்சியாக தங்களோட பயணத்தை நல்லபடியாக முடித்தாங்க. இந்த கதையில் உள்ள உண்மையை நம்ம வாழ்க்கையோட மிக எளிதாக தொடர்பு படுத்தி பார்த்துக்க முடியும். யாராவது ஒரு சின்ன தவறு செஞ்சால் கூட அதை எத்தனை வருஷம் ஆனாலும் மறக்காமல் குத்தி காட்டிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கோம். அதே நேரம் பிறர் செய்த நன்மைகளை ரொம்ப எளிதாக மறந்துடுவோம். எவ்வளவு பெரிய முரண் பார்த்தீங்களா? எதை மறக்கணுமோ அதை மறந்து எதை நினைக்கணுமோ அதை நினைத்தால் நிம்மதியாக வாழலாம். இன்னைக்கு நான் சொல்ல போகிற ஜென் தத்துவம் என்னன்னா, மறக்க வேண்டியதை மறந்து விடுக, நினைக்க வேண்டியதை நெஞ்சில் நிறுத்துக. இன்றைய கதை உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஜென் கதைகள் ஜென் கதைகள் என்ற தலைப்பில் தனியாக பிளேலிஸ்டில் இருக்குது. நீங்கள் அதை கேட்க விரும்பினால் அதை சொடுக்கி கேட்கலாம். என்னுடைய இந்த கதை வாசிப்பு உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய விமர்சனங்களாலும் பின்னூட்டங்களாலும் எனக்கு உங்களுடைய ஆதரவையும் ஊக்கத்தையும் அளியுங்கள். தொடர்ந்து இணைந்திருப்போம், மகிழ்ந்திருப்போம், நிறைந்திருப்போம். நன்றி.